And my first husband, like, he was having affair with his friend's wife. போகும்போது ஒரு நாள் one guy hit my butt and went off.
ம்ஹ்ம்.
அங்கே ஒரு போலீஸ்காரர் இருக்கான். நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி. ஏம்மா உனக்கு அறிவு இல்லையா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இவங்களை இன்சல்ட் பண்றது, அவமரியாதைப்படுத்துறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இவர் பண்ணாரு இர்ஃபான், சாய் பல்லவி, ஸ்ரீலீலா ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான்.
ம். ம்.
ஸ்ருதி நாராயணன் ஆல்சோ. இதனால தான் நான் அதை பத்தி யோசிச்சு யூடியூப் சேனலுக்கு வந்து உட்காந்துருக்கேன்.
ம். ஓகே.
ஏன்னா மோசமா ஏதாவது இந்த ஸ்ருதி நாராயண் மாதிரி ஏதாவது அவன் மொபைல்ல வருமோ, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் லவ் பண்றாங்கன்னு முந்தி அவங்களுக்கு ஒரு சின்ன ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கணும், லவ் பண்ணணும்னு.
ம்.
இப்போ அப்படி கிடையாது. வேர்ஜினிட்டின்றது இப்போ நான் சொன்னா எல்லாமே சொல்லிப்பாங்க, what is she talking, இவங்க அந்த காலத்து கிழவியான. That is most important.
இப்போ அடுத்து உங்க பர்சனல் லைஃப் பத்தி சொல்லுங்க மேம்.
சொல்லுங்க.
ரொம்ப விஷயம் உங்க பர்சனல் லைஃப் பத்தி மீடியாக்கு தெரியாது. உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப் எல்லாருக்குமே தெரியும். நீங்க பாப்புலரான ஆர்டிஸ்ட்.
யா,
உங்களுடைய லவ், மேரிட் லைஃப் இத பத்தி சொல்லுங்க.
அதுதான் சரி இல்லாம போச்சு. சரி, அதை பத்தி நிறைய பேட்டியில நான் சொல்லிட்டேன். See, I won't blame the guys.
ம், ம்.
ஆம்பளைங்களை நான் ஃபர்ஸ்ட் நான் சின்ன வயசுல எனக்கு வந்து ஏமாத்திட்டாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்றது இருந்தது. பட் இப்போ அல்டிமேட்லி யோசனை பண்ணி பார்த்தா ஏமாந்தது நான் தான்.
ம்.
நம்ம ஏமாறும் போது ஏமாத்துறது அதிகம். நம்ம ஸ்ட்ராங்கா இருந்திருந்தா இந்த பிரச்சனைகள் வந்திருக்காது.
ம்.
So I am learning from the past.
ம்.
உண்மையிலே ஐம் இப்போ வந்து அந்த டீனேஜ் பொண்ணா இருக்கும் போது ஏமாத்திட்டார், இப்படி பண்ணிட்டேன், கையை வெட்டிட்டேன், காலை வெட்டிட்டேன், everything I said. But இப்போ பண்ணக்கா it was totally immaturity.
ம், ம்.
See, எனக்கு என்ன குறை? பணத்தில் குறை இல்லை, மம்மி டேடி செல்லம் எல்லாம் பெரியம்மா இருந்தாங்க கொண்டாங்க.
ம். ம்.
சினிமா ப்ரொஃபஷன் நல்லா போயிட்டு இருக்கு.
ம்.
கேரளாவில் almost number one heroine, powerful heroine.
Yes, yes. ம். ம்.
இதுக்கு மேலே லவ்னு போய் விழுந்தது நான் தானே.
ம்.
சி, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து என்னன்னாக்கா டோட்டலாக வந்து அந்த ஏஜோட எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்ற ஒரு அந்த டைம்ல ஒரு ப்ரப்போசல் வர, I said okay.
ம். ம்.
But ultimately I chose the wrong person.
So was it an arranged marriage அப்போ?
No, it was not a marriage at all.
ம். ம்ஹ்ம்.
கல்யாணம் இன்விடேஷன் பிரிண்ட் பண்ணி கல்யாணம் அன்னைக்கு வரல.
ஓ!
ஸோ எல்லாருக்கும் இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்தோன்னா I got really paranoid.
ம். ம், ம், ம்.
So அந்த டென்ஷனில் தான் I cut my way and everything not.
ம். ம்.
But anyway, I don't mention his name. ஏன்னா இவர் குழந்தை குட்டியோட நல்லா இருக்காரு இன்னைக்கு, நல்லா இருக்கட்டும்.
Okay.
I pray to God he looks nice. ஏன்னா ஒன்று காட் கிட்ட நான் என்ன ப்ரே பண்ணுறேன், அவரை விட நான் நல்லா இருக்கணும் லைஃப்ல.
ம், ம்.
அவரும் நல்லா இருக்கட்டும், அவர் நாசமாக போகணும்னு நான் நினைக்கல.
அவர விட நம்ம நல்லா இருக்கணும். ம்.
And my first husband, like, he was having affair with his friend's wife.
Okay.
So பணத்துக்குன்னா ஜாலிக்கு அவங்க அப்படின்ற மாதிரி ஒரு கல்யாணம்.
ம்.
So I had to divorce that.
ம்.
And then அடுத்தது இப்போ ரீசெண்டாக கல்யாணம் பண்ணது வந்து நிறைய பிரச்சனை.
ம்ஹ்ம்.
See, அவங்க வந்து totally they are into the village kind of a thing. ஒரு actress suit into that kind of a caliber முடியாது இல்லைங்களா?
ட்ரெடிஷனல். ம். ம். ம்ஹ்ம்.
அவங்க எதிர்பார்ப்புகளுக்கு நான் மருமகளா இல்லை.
ம். ஓகே.
நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், பட் அவங்க எதிர்பார்ப்புக்கு மருமகளா இல்லை. பேச வேண்டிய ஹஸ்பண்ட் நின்று பேசல. ஏன்னா அவர் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஒரு நடிகை வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியும். இப்போ காலங்காத்தால நாலு மணிக்கு எழுந்துச்சு வீட்டை வாசல் கோலம் போடணும். Can I do that? I can't do that, right?
ம். ம்.
அதே மாதிரி ஷூட்டிங்னா நம்ம போகிற டைம் ஒன்று, வர டைம் ஒன்று. எத்தனை மணிக்கு போவோம், எத்தனை மணிக்கு வருவோம் நமக்கு தெரியாது. அவுட்டோர் ஷூட்டிங் போனால் மழை வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி ஒரு நாள் போக சான்சஸ் இருக்கு.
சான்சஸ் இருக்கு.
ஸோ இவங்களுக்கு எல்லாமே ஆஃபீஸ் ஜாப் மாதிரி பர்ஃபெக்டாக நடக்கணும். நீ இன்லாஸ்க்கு இன்னும் ரெண்டு நாள் ஷூட்டிங் போனால் நாலு நாள் ஆச்சு வர.
ம். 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 ம்.
காலையிலேயே போயிட்டு ஏன் பன்னெண்டரை மணிக்கு வரா நைட்டு?
ம்.
அவர் ஷூட்டிங் முடிய எவ்வளோ நேரம் ஆகும்? இப்போ இவர் தானே பண்ண ஷூட்டிங்னா அப்படி தான். ஏன்னா அவங்களுக்கு டோட்டலாக ஏபிசிடி தெரியல.
தெரியுது. ஓகே.
அதே மாதிரி இப்போ கல்யாண பத்திரிகை கொண்டாந்து வைப்பாங்க, இது இந்த நாள் இந்த நேரத்தில் கல்யாணம். நம்ம ஆல்ரெடி கமிட்டட் டு அ மூவினா நான் எப்படி இந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் போகிறது?
ம்.
ஒன்றா என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் வந்து இதெல்லாம் ஆசைப்பட்டீங்க, மருமகளாக இருக்கணும், சினிமாவை விட்டுரு, ஹவுஸ் ஒய்ஃபாக செட்டில் ஆகும்னு சொல்லினா I was ready to do that.
ம்.
அவங்க அதை செய்யல.
இதுவும் வேணும், அதுவும் வேணுன்ற மாதிரி.
அவங்க இதுவும் வேணும் அதுவும் வேணும், which is not gelling.
Balancing. ம்.
அந்த மாதிரி ஆக்ட்ரஸ் நம்ம போது can I கோ இன் இங்கேருந்து இப்போ கோயில்பட்டி அவங்க ஊர், தேர் சேயிங் நீ பஸ் பிடிச்சி வா.
ம்.
How can I go in a public bus?
ம். ம்.
See, நம்ம எவ்வளோதான் எளிமையாக இருந்தாலும் இப்போ நான் வெளியில் போனால் have a touch a person to do all my job.
Practical difficulties இருக்கு. ம்.
Practical difficulty. இப்போ நம்மளே இப்போ நானே ஒரு குழந்தை எடுத்து நானே பெட்டியை தூக்கிட்டு நான் ஏறி போக முடியுமா ஒரு பஸ்ஸில்?
ம்.
பப்ளிக் பஸ்ஸில் ஏறி போனால் இப்போ நீங்கள் மீடியா பார்த்தீங்கன்னா என்ன சொல்வீங்க?
ம்.
Charmila கிட்ட ஒன்றுமே இல்லை, அவங்க பஸ்ஸில் வராங்கன்னு சொல்வீங்களா மாட்டீங்க? இதை பற்றி அவங்க யோசிக்கணும்.
கண்டிப்பா. ம்.
அதே மாதிரி ஸ்கூலும் வீடும் பக்கம் பக்கம். செயின்ட் ஜான் ஸ்கூல் என் பையன், அங்கே வந்து Abhilasha apartment close to the school. நடந்து போய் குழந்தைய ஸ்கூலில் விடுனாங்க. சொன்ன மாதிரி that was okay. சரி, நீங்கள் என்ன ஒரு டூ செகண்ட்ஸ் மிதி வச்சேன். One day what happen was, அங்கே ஒரு போலீஸ்காரர் இருக்கா, கும்பலாக இருந்தது. காலையில் நான் தான் பிள்ளை போய் ஸ்கூலில் விடுவோம், கூப்பிட்டு வந்துடுவேன். நான் இல்லைன்னா சர்வெண்ட் போவாங்க.
ம். ம்.
போகும்போது ஒரு நாள் one guy hit my butt and went off.
ம்ஹ்ம்.
அங்கே ஒரு போலீஸ்காரர் இருக்கான். நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி. ஏம்மா உனக்கு அறிவு இல்லையான்னு என்ன திட்டுறான் போலீஸ்காரர்.
ம்.
He's shouting at me. I said, sir என்ன சார் அந்த ஆள் இப்படி பண்ண நீங்கள் பார்த்தீங்களான்னு.
ம்.
ஏம்மா நீ ஒரு நடிகை, ஓகே, மற்ற லேடிஸ் வராங்களா, அவங்க யாராவது டச் பண்ணுறாங்களா, யாராவது பிஹேவ் பண்ணுறாங்களா, உங்ககிட்ட ஏன் பிஹேவ் பண்ணுறாங்க?
ம்.
நீங்கள் ஒரு நடிகனை ஏன் நடந்து வரீங்க? நீங்கள் ஒரு ஆட்டோவில் வரலாம்ல, எதில் வரலாம்ல அப்படின்னு அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க.
ம். ம்.
So society is not able to tolerate.
ம்.
But இவங்க வந்து அந்த சொசைட்டி நான் நடிகைன்னு நினைக்காம ஏதோ நான் ஆஃபீஸ் கோயிங் பொம்பளை கம்பேர் பண்ணுற மாதிரி, அவங்க இன்னொரு மருமக திருச்சி தாசில்தார், ஸோ அவங்க மாதிரியே நான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, Which is not possible.
ம். ம். ம்.
இது எடுத்து சொல்றதுக்கு என் ஹஸ்பண்டுக்கு இல்லை, பேச வேண்டியவர் பேசல.
பேச வேண்டியவர் பேசல. ம்.
அதனால நான் வந்து I want tell அவங்க குடும்பம் மட்டும் இல்லை, I am a very sincere Christian.
இப்போ சினிமாவில் ஐயப்ப சுவாமி படம் நடிப்பேன், அது நடிப்பேன், இது, but end of the day I want to be a Christian, into Christianity.
ம். ம்.
And when they first கல்யாணம் பண்ணும்போது சர்ச்சுக்கு வந்து கல்யாணம்லாம் பண்ணாரு, ஒத்துக்கிட்டாரு இன்டு my ரிலீஜன்.
ம்.
அண்ட் அதுக்கப்புறம் அவங்க வீட்டார் ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் மெதுவாக ஹிந்துவிசம் அது இது, Which I didn't want.
ம். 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 ம்.
நான் ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ அவங்க குடும்ப எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். இப்போ இவர் என்ன பண்ணிருக்கணும், பேசி தீட்டிருக்கணும்.
ம்.
இல்லைம்மா எங்கள் அம்மா அப்பா ஒத்துக்கல, ஸோ அவங்க ஒத்துக்கிட்டா நீ ஹிந்து ஆவியா மாறுவியா, ஹிந்துவா மாதிரி இருக்கலாமான்னு கேட்டிருந்தா அப்போவே விட்டுருப்பேன்.
ம். ம். ம்.
இவர் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நான் மாற மாட்டேன், குழந்தைக்காக ஏத்துக்குவேன் அப்படின்னு நினைச்சா நான் ஆள் இல்லை.
ம்.
So I'm not against any other religion, but எனக்குன்னு பர்சனலாக I have my என்னுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இது, அவ்வளோதான்.
புரியுது, புரியுது. Views. Yes, yes. Everybody has their views. ம்.
Being a Christian, so that's
ம். So இவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த நிமிஷம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
see. ஒன்று மட்டும் தெரியுமாங்க, இத்தனை பேர் என்னை ஏமாத்தினானுங்கன்னு சொன்னேன், இத்தனை பேருக்கு தான் ஃபூல் ஆயிட்டேன்னு சொன்னேன்.
ம். ம்.
இதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, யோசனை பண்ணி பார்த்தீங்களா?
ம்.
அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒரு ஒரு மேட்ரு இருக்கு சினிமாவில்.
ஆமா.
நான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் முன்னுக்கு வரதுக்கு இவங்களும் காரணம்.
ஓகே.
ஏன்னா அப்பா வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிற வரைக்கும் அப்பா வாஸ் கமிங் ஃபார் ஷூட்டிங்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் my first boyfriend took the turn.
ம்.
எந்த ஷூட்டிங் போனால் அவரு வந்துட்டு இருந்தார்.
ஓகே.
அதுக்கப்புறம் my first husband took the turn. எந்த ஷூட்டிங் போனால் அவர் வந்தார். அப்புறம் my second husband started coming. So அந்த ஒரு அந்த தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி வர வரைக்கும் இவங்கெல்லாம் தாங்கி தாங்கி விட்டுட்டாங்க. ஸோ நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
ஸோ நீங்க சேஃப் ஆயிட்டீங்க.
ஸோ இவங்க வந்து அந்த பண்ண கான்ட்ரிபியூஷன் நன்றி தான் சொல்லணும். I should thank them for what they did. என் கூட வாழ்ந்தாங்களோ இல்லையோ, மற்றவங்க கைப்படாம என்னை காப்பாற்றி கொண்டு வந்து விட்டாங்கப்பா, ரொம்ப நன்றி உங்களுக்கு.
அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்துல thanks தான் சொல்லணும்.
அவங்க எல்லாருக்கும் ஸ்தோத்திரம், நன்றி. I am so happy with what they did. So I always think எது வேணாலும் பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கணும் லைஃப்பில், பாசிட்டிவ் திங்கிங்கில் போகணும். அது மட்டும் இல்லை, நான் வந்து இப்போ வந்து நிறைய கண்டென்ட் எடுக்க காரணம் I move the lower middle class also.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா அவங்க கிட்ட இருந்து தான் நமக்கு கான்செப்ட் எடுக்க வரும். அண்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இவங்களை இன்சல்ட் பண்றது, அவமரியாதைப்படுத்துறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இவர் பண்ணார் இர்ஃபான்.
ம்.
ஸோ that's why அது வந்த காரணம் இந்த ஏழைங்களை இன்சல்ட் பண்றது கூட கிடையாது, பிறந்த குழந்தைய இவரா போய் என்ன வெட்டுறாரு இல்லையா அந்த காட், இதனால அந்த குழந்தைக்கு ஏதாவது டிசீஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு.
ம். ம், ம். ம்.
ஏன்னா அந்த இவங்க என்னதான் இருந்தாலும் வந்து இப்போ அவுட் சைட் மூச்சு காத்து பிறக்கிற குழந்தைக்கு ஆகாது.
ம்.
அப்போதான் வயிற்றுல இருந்து வெளியில வந்தது. அந்த குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகும்னு ஒரு அப்பாவுக்கு தோணல இல்லையா?
ம்.
ஸோ எனக்கு ஒரு single mother I felt why many men don't think of their children. இவர் குழந்தை கண்டென்ட்டாக எடுத்துக்கிட்டாரு. நிறைய பேர் பசங்களை பற்றி கவலையே படுறதில்லை.
ம். Which is very sad.
சரி, வேறு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான், மஞ்சு வாரியர், வனிதா விஜயகுமார் எல்லாருமே we are all single mothers.
ம். ம். ம்.
But we are சொசைட்டியோட போராடி இன்னும் we are trying to do something.
Very bold women.
இப்போ அவங்க படத்துலையும் I did a guest appearance, Mister and Missus Vanitha is a good friend.
ம்ஹ்ம். அப்படியா? okay.
She said, "Hey, come here, come here, we'll rock" அப்படின்ட்டு ஒரு நாள் கூட்டு போய் just just one scene, just a dialogue.
ம். ம்ஹ்ம்.
But she is also very nice woman actually. நிறைய பேர் சொல்றாங்க வனிதா விஜயகுமார் வந்து ரொம்ப பேசுவாங்க.
ம்.
அதாவது மனசுல கள்ள கபடம் இருந்தால் சைலண்டா இருப்பாங்க.
ம்.
ஃப்ரீயாக இருக்கவங்க தான் ஓப்பனாக பேசுவாங்க.
கரெக்ட். ம்.
So Vanitha is the kind who talks freely.
இப்போ சன் வந்து உங்க சன் இருக்காரு இல்லையா? He sixteen years old சொல்றீங்க.
ம்
அவர் வந்து அவங்க அப்பாவை மிஸ் பண்ணுவாரா? அந்த அந்த கேப்பை எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்க?
அந்த கேப்பை நான் ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
ஏன்னா அவர் ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ என் பையன் அதுலேயே ஆக்கியபைடாக இருக்கான்.
ம்.
Cellphone is the main thing.
ம்.
இதனால தான் நான் அதை பற்றி யோசிச்சு யூடியூப் சேனலுக்கு வந்து உட்காந்துருக்கேன்.
ம். ஓகே.
ஏன்னா மோசமாக ஏதாவது இந்த ஸ்ருதி நாராயண் மாதிரி ஏதாவது அவன் மொபைலில் வருமோ வராதோன்னு எனக்கு ஒரு ஆங்ஸைட்டி ஆஸ் அ மதர்.
ம். ம்.
ஏன்னா இப்போ நான் இங்கே பேசிட்டு இருக்கேன், என் பையன் மொபைல் ஃபோன் இருக்கான், என்னத்தை பார்த்தான்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
ம்.
ஸோ இதெல்லாம் once and for all cut off பண்ணுன்றது என்னுடைய ஒரு ஃபீலிங் ஆஸ் அ மதர்.
இந்த செல்போன் வச்சு ஒரு படமே எடுத்துடலாம் போல இருக்குல்ல?
ஆமாங்க, இந்த செல்ஃபோனுன்றது எப்படி தெரியுமாங்க, புருஷன் பொண்டாட்டிக்கிட்டேன்னு பிரியிறான், அப்பா அம்மா குழந்தைகிட்டேன்னு பிரியிறாங்க.
<laughs>
By the end of the day உனக்கு மம்மி வேணுமா டேடி வேணுமா? I want my cellphone.
<laughs> Okay. இல்ல true தான்.
Boyfriend girlfriend cellphone. I can talk to another woman also சேட்ல.
ம், ம்.
நீ சண்டை போட்ட என்னடி, I have another app, I can chat to another woman.
ம். App தான் எல்லாருக்கும் இப்ப தேவையா இருக்கு.
App app தான் பொம்பளைங்களுக்கு ஆப்பா இருக்கு.
<laughs> Well said. Well said.
சீரியஸா எல்லாருக்குமே இது ஒரு பெரிய தலைவலியா இருக்குங்க.
ம். ம். கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
நீங்க சொல்ல போ ஒன்றும் என்னன்னாங்க, கேர்ள்ஸ் கொஞ்சம் வயசா இருந்தா நல்லா இருக்கும்.
ம். ம்.
For example, I heard the Shruthi Narayan doctor.
ம்ஹ்ம். So அப்ப நீங்க சொல்றது என்னன்னா, கேர்ள்ஸ் இன்னும் கொஞ்சம் வைஸா, இன்டெலிஜென்ட்டா இருந்தாங்கன்னா, நெறைய அனாவசியமான விஷயங்கள அவாய்ட் பண்ணலாம் லைஃப்ல இல்லையா?
நிச்சயமாங்க, சொசைட்டிக்கும் நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாருங்க, சாய் பல்லவி, ஸ்ரீலீலா ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான்.
ம். ம்.
Shruthi Narayan is also doctor.
ம்.
But இவங்களுக்கு இருக்கிற அந்த மெச்சாரிட்டி அந்த இது ஏன் அவங்களுக்கு இல்லை?
ம்.
இப்போ பாருங்க, சாய் பல்லவி எடுத்த ரூட் வந்து ஹோம்லி ஹீரோயினாவே போயிட்டாங்க. Because she wants to be doctor and this whatever is her idea.
ம். ம், ம், ம்.
இப்போ ஸ்ரீலீலா என்ன சொல்றாங்க, நான் கொஞ்சம் கிளாமர் பண்றேன், பட் இந்த ஜென்ஸ் கிட்ட போய் ரொம்ப க்ளோஸ் மூமெண்ட்ஸ்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா she only wants to prove her dancing talent.
கரெக்ட் தான். ம்.
When God has given me a talent of dancing, why not I come out with it?
ம். Promote it. ம்.
So எல்லாருமே டேலண்ட் பேஸாக தான் வராங்க.
ம்.
இவங்க இந்த மாதிரி போனது தப்பு.
ம்.
படிப்பறிவில்லாத ஒரு பொண்ணுனா okay, being a doctor,
correct தான்.
right, she has another professional hand. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தபோது கூட what I knew was பணம் காசுக்கு கஷ்டமா இருக்கும் போல, ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்த பொண்ணு, ரொம்ப mentally she is not okay.
ம்.
Then recently I heard அவங்க doctor.
That's quite shocking இல்லையா?
That's quite shocking to me, really, like the shocking info.
ம், ம். எப்படி இவங்கெல்லாம் இந்த ட்ராப்ல விழுறாங்க அப்படின்னு யோசிக்க தோணுது.
The thing, cinema ஒரு மாயை உலகம். இதுக்குள்ள போறதுக்கு இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணுமா நான் கேட்குறேன்.
ம். ம்.
சரி, எனக்கு ஸ்ட்ரெயின் கம்மி தான் ஒத்துக்கிறேங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க நீ மற்றவங்களை திட்டுற மற்றவங்களை பண்ற. எனக்கு அப்பா சப்போர்ட் இருந்தது, டேடி ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் அது இது இருந்து தான் I came with that bash.
ம், ம், ம்.
So nobody could do anything to me. But அதனால I feel sorry. But you have education ஒரு ஹெல்பிங் ஹேண்டாக இருக்கும் போது டாக்டரிங்குள்ளே போயிருக்கலாமே.
ம்.
சினிமாக்கு ட்ரை பண்ணிட்டு டாக்டராக இருக்கும்போது டாக்டரிங் அதை கண்டினியூ பண்ணிருக்கலாம்.
கரெக்ட்.
அது ஒரு புனிதமான ப்ரொஃபஷன்.
Correct, correct.
Cinema இவ்வளோ வேர்ஸ்ட், இந்த மாதிரி கேட்குறாங்க, இந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருப்புன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா get out of it. There so many jobs.
ம்.
பல தரத்து ஜாப்ஸ் இருக்கு. படிக்காதவங்களுக்கு கூட பல இடத்துல வேலை இருக்கு. ஏன் ஒரு டெய்லரிங் யூனிட் வச்சு ப்ளவுஸ் தைச்சு கொடுக்கலாம், எவ்வளோ இருக்கு.
ம்.
You can just learn so many things. இவங்க ஃபாஸ்ட்டாக முன்னுக்கு வரணுன்றது ஒரு
லைக்வைஸ் வந்து கேர்ள்ஸ் வந்து வைஸா பிஹேவ் பண்ணலன்னா எங்க போனாலுமே அவங்க ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க இல்லையா?
இதுங்க.
ஸோ சொசைட்டி வந்து எப்பவுமே வந்து அவங்கள அட்வான்டேஜா எடுத்துக்க பார்க்கும். ஃபீமேல்ஸ் அப்படின்னாலே எந்த இண்டஸ்ட்ரியிலையுமே சொல்றேன்.
இப்போ ஒன்றுமே கிடையாது.
ம்.
பொண்ணுங்க வந்து வெளியில வரும்போது இப்போ நாலு பாய்ஸ் கமெண்ட் அடிக்கிறாங்கன்னு வச்சுங்க, இவங்க என்ன பண்றாங்க, தலையை குனிஞ்சிட்டு இப்படி ஒருத்தர்கிட்ட பேசிட்டு போறாங்க.
ம்.
ஒரு செகண்ட் என்ன what man what you வாண்ட்னா ஆட்டோமேட்டிக்காக தலை கொஞ்சம் அவங்க ஓடிடுவாங்க.
ம். ம்.
இந்த கட்ஸ் பொண்ணுங்களுக்கு வரணும்.
ம். எல்லாத்தையும் டாலரேட் பண்றதுனாலவே நிறைய தப்பு நடக்கும். ம்.
டாலரேட் பண்றதுனால தான் தப்பு.
ம்.
இப்போ நீங்க போறீங்க, ஒரு நிமிஷம் நின்றுட்டு what you want guys, what you want அப்படின்னு திருப்பி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க சாரி சாரின்ட்டு போயிட போறாங்க.
ம். ம். பயம் வந்துரும். கரெக்ட். ம்.
அதே மாதிரி கும்பல பாய்ஸ் நிற்கிறாங்க, எனக்கு கூச்சமா இருக்கு போக, கூச்சமா இருக்கு போகனா எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் தள்ளுறீங்கன்னா தள்ள போறாங்க.
ம். ம். ம்.
See, it's all in your hands.
Well said. ம்.
See, of course rape ஆறவங்களை பத்தி நான் இதில் சேர்த்துக்க முடியாது, because that is like unfortunate.
ம். That is unfortunate. ம்.
But this is all like wantedly doing things.
ம்.
Many things can be. இப்போ நான் என்ன என் விஷயத்த சொல்ல காரணம் என்னன்னா, தப்பான நபர்களை லவ் பண்ணக்கூடாது. இப்போ நான் அதுக்கு ஒரு உப- உதாரணம், நான் ஒரு எடுத்துக்காட்டு.
ம்.
இப்போ நான் அதை முன்னோடியாக தான் சொல்றேன். இது ஏன் சொல்றேன்னா, அந்த கேர்ள்ஸ் பார்த்து திருந்தணும்.
ம். ம்.
ஏன்னா எனக்கு அம்மா அப்பா இருந்துச்சு, லக்ஸுரி இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு, எல்லா கம்ஃபர்ட் ஜோன் இருந்துச்சு. ஸோ நான் மெதுவாக ஒருத்தரை ரீட் பண்ணி லவ் பண்ணியிருக்கலாம்.
ம்.
அவசர அவசரமா ஒரு பார்த்து ஒரு இன்ட்ரெஸ்ட்ல நம்ம போயாச்சு.
ம்.
Don't do that. Of course was a teenager at that time, but பண்ணாதீங்க.
ம். ம். Take your time, read and
எப்பவுமே அம்மா அப்பா வந்து நம்ம ஒரு டீனேஜ்ல அம்மா அப்பா தேவையில்லை, நம்ம தான் கிரேட்டுன்னு நினைக்கிறோம்.
ம்.
இந்த டீனேஜ் பசங்க பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
இப்போ என் பையன் கூட என்னை தூக்கி எறிஞ்சு தான் பேசுவான். I know this, I know that. It's not like that.
அந்த கைடன்ஸ் இருந்தாதான் எப்போதுமே ரெண்டு பேருக்கும்.
இந்த கைடன்ஸ் மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற ரீசன்ட் ஜென்ரேஷன் என்ன பண்றாங்க, ஒரு அம்மா அப்பாவுக்கு வயசாயிடுச்சுன்னா முதியோர் இல்லத்துல போய் சேர்த்து விட்டுறாங்க.
ம். That is so bad.
It's very wrong. இது வந்து உங்களுக்கு கிடைக்கிற ஒரு அரிய ஆப்பர்ச்சுனிட்டி, கடவுள் உங்களுக்கு கொடுக்குற ஒரு வரம்.
ம். ம்.
பெட் ரிடன் மதரையோ ஃபாதரையோ பார்க்கறது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம்.
ம்.
எனக்கு எங்க மம்மியை பார்த்தது எனக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு.
கரெக்ட்.
நான் அஃப்கோர்ஸ் என் பையன்கிட்ட நான் எதிர்பார்க்கலப்பா, இப்போதான் சார் வேற மாதிரியா இருக்காரு, நான் வேற ஐடியால இருக்கிறேன், பேச நானாவே போயிடலாமான்னு யோசிக்கிறேன்.
<laughs> இப்
அவன் தள்ளி விட தேவையில்ல. எப்பா நான் பார்ப்பேன், சரிப்பட்டு வரலையா, ஹோம் ஃபார் ஏஜ் எங்க இருக்குன்னு தெரியும், நல்லதா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி போய் அப்படியே பேக் பண்ணி சரி, மதர்ஸ்க்கு அந்த மென்டாலிட்டியும் வரும்.
நம்மளே பேக் பண்ணி எடுத்துட்டு போயிடலாமா?
ஏன்னா இப்போ வர யங்கர் ஜென்ரேஷன் வந்து ரொம்ப மரியாதை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது பேரண்ட்ஸ்.
ம். ம்.
அது எல்லாமே கொஞ்சம் இந்த ஜென்ரேஷனே வேற மாதிரி இருக்கு.
எல்லாருமே அதுதான் சொல்றாங்க. இந்த ஜெனரேஷனே வேற மாரி இருக்கு.
இந்த ஜென்ரேஷனே அம்மா அப்பா அது இதுன்னு இல்லை.
<laughs> ம், ம்.
ம் அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாய்ஸும் கேர்ள்ஸ் லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. முந்தி அவங்களுக்கு ஒரு சின்ன ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கணும், லவ் பண்ணணும்னு. இப்போ அப்படி கிடையாது.
ஆப்.
நம்ம கோ இல்லை இல்லை கும்பலாக சேர்ந்துட்டு எங்கேயாவது போயிடலாமா, பாய்ஸும் பாய்ஸும் போகிறோம்.
ம். Okay, okay. ம்.
That is more interesting than woman to them. So இப்போ என்னன்னா அந்த வேல்யூஸ் போச்சு.
இண்டிபெண்டன்ஸ் தான் எல்லாரும் ரொம்ப கிரேவ் பண்றாங்க.
இந்த ஹியூமன் வேல்யூஸ் ஒவ்வொருத்தருக்கு போயிட்டு குறைஞ்சிட்டு இருக்கு.
ம். ம்.
புருஷன் பொண்டாட்டியை மதிக்கிறது இல்லை, பொண்டாட்டி புருஷனை மதிக்கிறது இல்லை. Everybody started wanting to stay single. என் தங்கச்சியுடைய பொண்ணு, now she is working in the airport in France. So அவ வந்து என்னன்னாக்கா, பெரியம்மா I don't want any marriage.
ம்.
அதான் கேட்டேன், ஒரு பாய் ஃப்ரெண்ட் யாராவது இருக்காங்க? No, nothing. I want my profession. இல்லை முன்னுக்கு வரணும், I want become air hostess. அடுத்தது அதுக்கு போகிறேன் என் வெஞ்சர், இது முடிச்சு இன்னும் அதிகமான படிப்பு அதுக்கு போகிறேன் என் வெஞ்சர்.
ம். ம்.
ஸோ இப்போ பசங்க வந்து வேற மாதிரி. So let's leave them.
அதுவும் ஒரு வகையில நல்லது தான் இல்லையா மேம்?
ஒன்றும் இல்லைங்க.
ம்.
இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னா அந்த புருஷன் குடும்பம் நடத்துவானா மாட்டானா நமக்கு தெரியாது.
ம்.
இல்லை நல்ல புருஷனாவே இருந்தாலும் எவ்வளோ நாள் உயிரோட இருப்பான்னு நமக்கு சொல்ல முடியாது.
ம். சோ எதுக்குமே guarantee இல்ல.
We can't be, nothing is predictable.
ம்.
So அந்த பிள்ளைங்க பேச்சை கேட்கறதுலையும் ஒரு அர்த்தம் இருக்கு.
ம்.
அந்த காலத்துல எல்லாம் லவ் பண்ணாக்கா பிடிச்சிட்டு ஓடுறாங்க. ஏன்?
ம்.
பேரண்ட்ஸ் ஒத்துக்கல.
ம்.
ஒத்துக்கிட்டு பல விஷயங்களை ரெண்டு சைடு உட்காந்து பேசி ஆராய்ஞ்சு அழைச்சி பார்த்துருந்தாலே ரெண்டு குடும்பங்க, இந்த பிள்ளைங்க அதை கேட்டாலே வேணும் வேணாம் டிசைட் பண்ணிருப்பாங்க.
ம்.
சும்மா நாங்கள் அம்மா அப்பா முடியாது முடியாதுன்னு வேற வழி இல்லாமல் இழுத்துட்டு ஓடுறது கொள்றது it's become
explanations கரெக்ட்டா குடுக்கல. அந்த காலத்துல.
எக்ஸ்பிளனேஷன்ஸ் கரெக்டாக கொடுத்துருக்கலாம்.
ம்.
இப்போ பாருங்க, அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ என் லைஃபும் வந்து அவங்க அம்மா அப்பா வந்து இல்லை உங்களுக்கு வேணாம் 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 தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி அப்புறம் சர்ச்சில் போய் கல்யாணம் பண்ணோம்.
ம்.
இது ரெண்டுமே முடிச்சு because ஒரே மதமாக இருக்கணும்னு டிசைட் பண்ணி பண்ணோம்.
ஓகே.
இப்போ இதெல்லாம் முடிச்சு திடீர்னு வந்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒன்றுமே எனக்கு புரியல.
ம்.
முன்னாடியே என்னை பார்த்தது பாருமா, எங்கள் குடும்பம் இப்படி தான், எங்கள் எதிர்பார்ப்பு இப்படி தான், இந்த மாதிரி தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி இருந்தாக்கா எனக்கு வேணுமா வேணுமா நான் டிசைட் பண்ணியிருப்பேன்.
ம். ம். டிசைட் பண்ணியிருக்கலாம். ம்.
இது எப்படின்னா ஒரு குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் வந்து சில கம்பல்சரியா சில நார்ம்ஸ் ஃபோர்ஸ் பண்ணும்போது I was not able to take it.
ஆமா, ஆமா. You felt suffocated.
I feel suffocated, that's it.
ம், ம், ம்.
So இது எல்லாமே படிச்சுக்கணும். Parents should be prepared to leave the children.
Back the பேக்ஸா?
இந்த காலத்துல பேக்கப் பண்ணிக்க ரெடியா இருக்கப்பா, ஏன்னா பிள்ளைங்க பார்த்துக்குவாங்கன்றது இந்த ஜென்ரேஷன் எதிர்பார்க்க கூடாது.
<laughs> எதிர்பார்க்கக் கூடாது. இப்ப இருக்கிற பிரசன்ட் கேர்ல்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? A word of advice or something like that.
That's what I'm telling, no. இந்த நீங்க கேர்ள்ஸா இருக்கிறதுக்கு you you will rock. ஏன்னா இந்த கேர்ள்ஸா படைக்கிறது கடவுள் வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா you have more responsibility. நீங்க இன்னைக்கு வந்து ஒரு சைல்டு, நாளைக்கு நீங்க வந்து ஒய்ஃப், அப்புறம் மதர், அப்புறம் ஃபைனலா மாமியார், கிராண்ட் மதர். இது எல்லாமே ஆம்பளைங்களுக்கு வராது. அண்ட் குழந்தை வந்து பெற்றுக்கக்கூடிய பாக்கியம் கடவுள் லேடிஸ் கிட்ட கொடுத்துருக்காரு. ஏன் தெரியுமா? We are more responsible.
ஆம்பளைங்களுக்கு ரெஸ்பான்ஸ் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ஆம்பளை பிரெக்னெண்டா இருக்க மாதிரி இமேஜின் பண்ணுங்க. இப்படி படுக்கக்கூடாது, அப்படி படுக்க, ஜம்ப் பண்ணி படுப்பாங்க. குழந்தை என்னங்க ஆகும்? இதெல்லாம் தெரிஞ்சனால தான் கடவுள் வந்து கேர்ள்ஸுக்கு கர்ப்பம்னு ஒன்று உண்டு பண்ணியிருக்காரு. அது வந்து நம்ம வந்து பொக்கிஷமா நினைக்கணும். And we should care for a virginity. வேர்ஜினிட்டின்றது இப்போ நான் சொன்னால் எல்லாமே சொல்லிப்பாங்க, what is she talking, இவங்க என்ன அந்த காலத்து கிழவியான. That is most important always. அது வந்து ஒரு what is, அது ஒரு வரம். அது யார்கிட்ட லூஸ் பண்ணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. So be very careful about it. இந்த காலத்துல you can rock, you have everything to rock. உங்களுக்கு இந்த காலத்துல ப்ரொடெக்ஷன் அதிகம். அந்த காலத்துல எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இல்லை. கூட ஒரு அப்பா வரணும், இல்லை அண்ணங்காரன் வரணும். அந்த ஓ பியாரி பானிபூரி பொம்பைக்கார அதுல சில்வர் ஸ்டாலின் போன அப்பா வந்தா தொகுமா. இப்போ சில்வர் ஸ்டார் ஸ்டாலின் மாதிரி போலீஸ் வருவாங்க, ப்ரெஸ் வருவாங்க, எல்லாம் வருவாங்க. நீங்க சொன்னீங்கன்னா யூடியூப் வீடியோவும் வரும். அதனால உங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. So be bold, be courageous, don't get depressed. ஏன்னா எல்லாம் பார்க்குறீங்க யூஸ்வலி இந்த லவ் கிவ் மென்னு விட்டுட்டு போகிறது நிறைய பேருக்கு சகஜமான விஷயங்கள். இது வந்து you should be great to face it, bold to face it. இது எல்லாருக்கும் வந்து போகிற ஒரு ஃபேஸ். அதான் இதுக்காக டிப்ரெஷன் ஆகி கொண்டு don't come to any non un unnecessary conclusions. I started feeling suicidal. I started feeling very ஒரு மாதிரி இரிட்டேட்டட். நீங்கள் எவ்வளோ நல்லவங்க, உங்கள் ஹஸ்பண்ட் ஏன் விட்டுட்டு போயிட்டாரு, நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் இருக்கேன் உனக்கு. இப்போ இந்த யூடியூபுக்கு வந்ததுக்கு அப்புறம் யாரும் இல்லை எனக்கு. நீ எனக்கு மரியாதை கொடுக்கணும்னு லேடிஸ் நினைக்கிறாங்க. இது ஆண்களுக்கு நீ கண்டிஷன்ஸ் போடுங்க. அது மாதிரி ரொம்ப கிஸ்ஸிங் சீன் செய்ய மாட்டேன், கிளாமர் சீன் செய்ய மாட்டேன், நீங்க சொல்லுங்க. உங்க கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீ ஏன் நடிக்கும்? எனக்கு ஆக்சுவலாக வந்து எனக்கு இந்த யூடியூப் பற்றிலாம் ஆக்சுவலாக எதுன்னு எனத்தை எனக்கு எப்போ தெரிய வந்துச்சுனாக்கா, இந்த இது வந்துச்சு, ஹேமா கமிட்டி மேட்டர் கேம். இப்போ ஒரு யூடியூப் நம்ம வந்து ஒரு முன் உதாரணமாக சில விஷயங்களை காமிச்சா ஓகே, சில தப்பான விஷயங்கள்லாம் இதுல வந்துட்டு இருக்கு வெளியில. அது பிள்ளைங்க பார்த்து கத்துக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு இல்லைங்களா? இப்போ என் ஃபிகர், நான் ஜிம்க்கு போறேன், I will do figuring, my hip has to be slim, this has to be big, that has to be small, இதை தான் பார்க்குறாங்களே.